தற்பொழுது ஒரு அண்மைச் செய்தி. Operation Sindoor மிஷனில் இந்தியாவில் தேடப்படும் டாப் 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தற்போது ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். இந்தியாவில் தேடப்படும் டாப் 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகளை சேர்ந்த 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தற்போது அண்மைச் செய்தி வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் தேடப்படும் டாப் 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகளை சேர்ந்த 5 பயங்கரவாதிகள் தற்போது கொல்லப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் முக்கியமாக தேடப்பட்ட 5 பயங்கரவாதிகள் அழிக்கப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகளை சேர்ந்த இந்தியாவில் முக்கியமாக தேடப்பட்ட 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முகமது யூசுப் அசார் காலித், முகமது ஹாசன் கான், முதாசார் காதியான் ஹாஸ், ஹபீஸ் முகமது ஜிமேல் உள்ளிட்ட 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் முக்கியமாக தேடப்பட்ட டாப் 5 பயங்கரவாதிகள் அழிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு தலைமை செய்தியாளர் எழிலரசன் இணைகிறார். வணக்கம் எழிலரசன், தற்போது இந்தியாவில் தேடப்பட்டு வந்த 5 முக்கியமான பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தொடர்பான விவரங்கள் வழங்கலாம்.
அதாவது பஹல்காம்ல தீவிரவாதிகள் இந்திய குடிமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி மிக கொடூரமாக 26 பேரை படுகொலை செய்தனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில Operation Sindoor என்ற ஒரு ஆபரேஷனை, ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை இந்திய ராணுவம் தொடங்கி இருக்கிறது. இதுல ஆக்குபைடு காஷ்மீர், அதாவது பாகிஸ்தானினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காஷ்மீர் பகுதியில பல்வேறு தீவிரவாத முகாம்களை குறிவைத்து india சிந்தூர் ஆபரேஷனை தொடங்கியது. அன்று 7ஆம் தேதி, கடந்த 7ஆம் தேதி அன்று india அந்த நடத்திய அந்த சிந்தூர் ஆபரேஷனில் 26 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்ற தகவலை நமது ராணுவம் தகவலை தெரிவித்திருந்தது. அந்த அடிப்படையில மொத்தம் 26 பேர், பயங்கரவாதிகள் தொடர்புடைய 26 பேர் கொலை செய்யப்பட்டதாகவும் அந்த தகவல்ல தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில அந்த தீவிரவாத தாக்குதல்ல யார் யாரெல்லாம் உயிரிழந்தார்கள் என்ற தகவலை தற்போது இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. india நடத்திய அந்த சிந்தூர் தாக்குதலில் முடாசர் கதியான் ராஸ் என்கிற அபு ஜிண்டால், அவர் லஷ்கர் இ தொய்பா தொய்பாவில தொடர்புடையவர். அவர் முரிட்கையில் இருக்கிற முரிட்கை என்பது ஒரு பகுதி, அதாவது காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கிற ஒரு பகுதி தான் முரிட்கோ. அந்த முரிட்கோ மார்கஸ் தைபாவினுடைய ஒரு பொறுப்பாளர். மார்கஸ் தைபா என்பது ஒரு இயக்கம், அதனுடைய பொறுப்பாளராக அவர் இருந்தவர். அவருடைய அந்த இறுதிச் சடங்குல பாகிஸ்தான் ராணுவம் கலந்து கொண்டதையும் இந்திய ராணுவம் சுட்டி காட்டியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மற்றொரு தீவிரவாதி அபீஸ் முகமது ஜமீல் என்பவரும் அந்த தாக்குதல்ல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஜெய்ஷ் முகமது இயக்கத்தை சேர்ந்தவர் என்று தகவல் சொல்லப்படுகிறது. பகவால்பூரில் உள்ள மார்க்கஸ் சுபஹான் அல்லாவினுடைய என்ற ஒரு அமைப்பினுடைய பொறுப்பாளராக அவர் இருந்திருக்கிறார். இவர் என்னன்னா இளைஞர்களை, பாகிஸ்தான் இளைஞர்களை தீவிரவாத கருத்துக்களை அவர்களுக்கு சொல்லி அவர்களுடைய மூளைச்சலவை செய்து லஷ்கர் இ தொய்பாவுக்கு ஆதரவாக தீவிரவாத இளைஞர்களை அந்த இயக்கத்திற்கு ஆள் சேர்த்த ஒரு நபராக இருந்தார். அவர் லஷ்கர் இ தொய்பாவுக்கு நிதி திரட்டுகிற வேலையிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். யாரு? அபீஸ் முகமது ஜமீல். அவரும் அந்த தாக்குதல்ல, india நடத்திய அந்த தாக்குதல், இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல்ல அவர் பலியாகி இருக்கிறார். மூன்றாவது தீவிரவாதி முகமது யூசுப் அசார் உஸ்தாத் ஜி முகமது சலீம் என்ற ஒரு தீவிரவாதி, அவரும் அதுல படுகொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. இந்த முகமது யூசுப் யாருன்னா லஷ்கர் இ தொய்பாவுக்கு ஆயுத பயிற்சியை கொடுத்தவர். இளைஞர்களை அந்த இயக்கத்துல சேர்த்து அந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஆயுத பயிற்சியை கொடுத்தவர். ஜம்மு காஷ்மீர் பகுதியில பல்வேறு தீவிரவாத தாக்குதல்ல இந்த நபருக்கு, முகமது யூசுப்புக்கு தொடர்பு இருப்பதாகவும் இந்திய ராணுவம் தகவலை தெரிவித்திருக்கிறது. நான்காவது தீவிரவாதியாக காலித் அபு ஆகாஷா, இவர் லஷ்கர் இ தொய்பாவை சேர்ந்தவர். இவரும் ஜம்மு காஷ்மீர் பகுதியில பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்ல ஈடுபட்டவர் என்ற தகவலையும் இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் இருந்து ஆயுதங்களை கடத்தி வந்து அதை வைத்து ஜம்மு காஷ்மீர், அதாவது இந்தியாவினுடைய ஜம்மு காஷ்மீர் பகுதியில பல்வேறு தீவிரவாத தாக்குதல்கள்ல அதற்கு அவர் துணையாக இருந்திருக்கிறார். மூளையாக செயல்பட்டவர் தான் இந்த காலித் அபு ஆகாஷா. மற்றொரு தீவிரவாதி முகமது அசன் கான், இவர் ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தை சேர்ந்தவர். இவரும் பல்வேறு தீவிரவாத நடவடிக்கைகள்ல இந்தியாவுல பல்வேறு தீவிரவாத சம்பவங்களுக்கு இவர் மூளையாக செயல்பட்டிருக்கிறார் என்ற தகவலையும் இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இப்படி 26 தீவிரவாதிகள் அதில் கொலை செய்யப்பட்டதாக தகவல் தெரிவித்திருந்தாலும் இப்போதைக்கு 5 தீவிரவாதிகளுடைய பெயரை இந்திய ராணுவம் இப்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
எழிலரசன், இது தொடர்பான விரிவான தகவல்களோடு இணைந்தமைக்கு நன்றி.